தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்க Bun Butter Jam படம் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். சார்லியும் சரண்யா பொன்வண்ணனும் தான் நம்ம ஹீரோடைய பேரண்ட்ஸ். ரெண்டு பேரும் ஒரு கல்யாணத்துக்கு போவாங்க. அங்கே எதேர்ச்சியாக பல வருஷத்துக்கு முன்னாடி தான் படித்த காலேஜில் படித்த ஒரு ஜூனியர் பெண்ணை சார்லி அங்கே மீட் பண்ணுவார். இவங்க தான் தேவதர்ஷினி, நம்ம ஹீரோயினுடைய அம்மா. இப்போ சரண்யா பொன்வண்ணனும் தேவதர்ஷினியும் தன்னுடைய மகன் அண்ட் மகளை பற்றி மாற்றி மாற்றி சிலாகிச்சு பேசிகிட்டே இருப்பாங்க. அதில் சில விஷயங்கள் பொய்யாக இருக்கும், சில விஷயங்கள் தான் உண்மையாக இருக்கும். ஹீரோவும் ஹீரோயினும் இப்போ தான் 12வது முடிச்சிருக்காங்க. இந்த பேச்சுடைய முடிவில் என்னாகிறது, தம் பையனை உன்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு மனப்பூர்வமாக இரு பெற்றோர்களும் ஒத்துக்குவாங்க. அப்போது ரெண்டு பேரையும் அடிக்கடி மீட் பண்ண வைக்கணும்னு என்ன பண்ணுவாங்க, பக்கத்து பக்கத்து வீட்டுக்கே குடி வந்துடுவாங்கங்க. ஸோ ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேரையும் லவ் பண்ண வைக்க ரெண்டு பெற்றோர்களும் என்னென்ன பண்ணுறாங்கங்கிறது ஒரு கதை. இன்னொரு பக்கம் புதுசாக காலேஜ் போகிற ஹீரோ அண்ட் ஹீரோயின் ரெண்டு பேருமே வெவ்வேறு நபர்கள் மேலே லவ் வந்துடுது. அதாவது இவங்க ரெண்டு பேரோட பெற்றோர்களும் இவங்க ரெண்டு பேருக்கு தான் மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஆயிடுதுன்னா வெவ்வேறு நபர்கள் மேலே லவ் வந்துடுது. ஸோ இந்த ரெண்டு ஜோடிகளுடைய லவ் என்னாச்சுங்கிறதும் ஒரு கதை. ஸோ கடைசியில் நம்ம ஹீரோ லவ் பண்ண பொண்ணை மேரேஜ் பண்ணாரா இல்லை அம்மா பார்த்து வச்ச பக்கத்து வீட்டு பொண்ணை மேரேஜ் பண்ணாராங்கிறது தான் கிளைமேக்ஸ். ஹீரோவாக ப்ளே பண்ண ராஜு ஜெயமோகனுடைய பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்தது. காமெடி, ரொமான்ஸ், எமோஷன்னு எல்லா போர்ஷன்லேயுமே நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருந்தார். பிஜிஎம் நல்லா இருந்தது. படம் ஆரம்பித்த முதல் ஒரு மணி நேரம் நல்லா எங்கேஜிங்காக போச்சுங்க. காமெடியில் நல்லாவே ஒர்க் ஆகுச்சு. தேட்டர்லலாம் பல காமெடி சீன்ஸ்க்கு சிரிப்பொலி கேட்டுச்சு. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா முதல் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு படம் டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. எமோஷன்லாம் சுத்தமாகவே ஒர்க் ஆகலை. ஆக்ஷன் சீன்ஸ்லலாம் ஹீரோடைய பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருந்தது. ப்ரீ கிளைமேக்ஸ் அண்ட் கிளைமேக்ஸ்லாம் ரொம்ப ஆவரேஜாக தான் பண்ணியிருந்தாங்க. ஸ்க்ரீன் பிளேவுமே ப்ரீ கிளைமேக்ஸ் அண்ட் கிளைமேக்ஸாக ரொம்ப ஆவரேஜாக தான் இருந்தது. விக்ராந்தோடைய கேமியோ படத்துக்கு தேவையே இல்லாதது. கதையாகவே ஏகப்பட்ட கேரக்டர்ஸ்க்கு இம்பார்ட்டண்ட் கொடுத்து தான் எடுத்தாகணும். ஆனாலும் ரைட்டிங் அத்தனை கேரக்டர்ஸ்க்கும் ஸ்ட்ராங்காகவே இல்லை. ஹீரோடைய பர்ஃபார்மன்ஸும் அங்கங்கே வந்த காமெடியும் தான் படத்தை பொறுமையாக பார்க்க வச்சுது. பட் ப்ரீ கிளைமேக்ஸ்லேருந்து உனக்கு பிரேக்கப், எனக்கு பிரேக்கப், நமக்கு பேச்சப்னு ஓவர் எமோஷனை போட்டு திணிச்சிட்டாங்க. மொத்தத்தில் எபோவ் ஆவரேஜ் டு ஓகே லெவலில் ஒரு அடல்ட் ரொமான்டிக் காமெடி மூவி தான் இது. ஒரு விஷயம் சொல்லி ஆகணும், ஹீரோவும் ஹீரோயினும் 12th முடித்த ஒரு கேரக்டரை தான் அறிமுகப்படுத்தி வைப்பாங்க படத்தில். ஆனால் அது செட்டே ஆகலைங்க. காலேஜ் முடித்து ஏதோ வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறது போல தான் அவங்க ரெண்டு பேரை பார்த்தாவே தோணும்.